தமிழகம், கேரளா, கர்நாடகா பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் அவர்களுக்கு தேவையான காலிஃபர் கை கால்கள் ஆகஸ்ட் நான்காம் தேதி வழங்கப்பட உள்ளதாக உதய்பூரை சேர்ந்த நாராயணன் சேவா சன்ஸ்தான் அமைப்பு தெரிவித்துள்ளது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று நாராயணன் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் சார்பாக கோவையில் முதல் கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கை மற்றும் கால்கள் வழங்க அவர்களுக்கான அளவு எடுக்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதியிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான காலிஃபர் கை கால்களுக்கு தேவையான அளவுகளை வழங்கினார். இவர்களுக்கு தேவையான செயற்கை கை மற்றும் கால்கள் தற்போது தயாரான நிலையில் அவர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி வழங்க உள்ளனர். இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாராயணன் சேவா சன்ஸ்தான் சங்க தலைவர் ரஜத் கவுர் மற்றும் மகேஸ்வரி சபா செயலாளர் சந்தோஷ் முண்டாரா கூறுகையில், ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரை சேர்ந்த நாராயணன் சேவா சன்ஸ்தான் சங்கம் விபத்துகள் அல்லது பிற நோய்களால் உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு உதவி செய்யும் ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பு கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த சேவையை நிறுவனர் கைலாஷ் மானவ் செய்து சமூக சேவைக்காக குடியரசுத் தலைவரால் பத்மஸ்ரீ விருதும் பெற்றுள்ளார். இதுவரை சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான காலிஃபர் கை கால்கள் ஆகிய என்று அழைக்கப்படும் செயற்கை கை மற்றும் கால்கள் அவர்களுக்கு இலவசமாக வழங்கியுள்ள இந்த அமைப்பு தமிழகத்தில் முதல் முறையாக கோவையில் தனது ஆயிரத்தி இருபத்தி ஓராவது சிறப்பு முகாமை கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கோவை மாவட்டம் தடாகம் சாலை கேஎன்ஜி புதூர் பிரிவு பகுதியில் அமைந்துள்ள மகேஸ்வரி பவனில் நடத்தியது. இதில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான காலிஃபர்களுக்கான அளவீடுகளை வழங்கினர். இதில் முதல் கட்டமாக அறுநூற்றி முப்பத்தி எட்டு நபர்களுக்கு செயற்கை கால்கள் மற்றும் கைகள் தயாரான நிலையில் அதனை அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதற்காக முகாம் நடைபெற்ற அதே மண்டபத்தில் வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. காலிஃபர் கால்கள் மற்றும் கைகளுக்கு அளவீடு வழங்கிய மாற்றுத்திறனாளிகள் அந்த நாட்களில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ராஜஸ்தான் சங்க தலைவர் கௌதம் சந்த், மகேஸ்வரி சபா செயலாளர் சந்தோஷ் முண்டாரா, அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ரஜத் கவுர், சந்தோஷ் முந்தாரா, சமூக ஆர்வலர் கமல் கிஷோர் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போட்டிங்கன்னா யார் யார் அந்த மெஷர்மெண்ட் எடுத்துட்டு போயிருக்காங்க, அவர் அந்த அன்னைக்கு காலையில் எட்டு எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள வந்து அவரோட ஆர்டிஃபிஷியல் லிம்ப் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. அந்த லிம்ப் ஃபிட் பண்ணுறப்போ அந்த ட்ரைனிங் டீம் அவருக்கு பூரா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஃபிசியோதெரப்பி, கேம்ஸ் விளையாடுறாங்க. அல்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவருக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது, அது ஆர்டிஃபிஷியல் லிம் கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி கம்ப்ளீட் ட்ரைனிங் பண்ணிட்டு தான் அவருக்கு சாயங்காலம் அனுப்புவாங்க. லாஸ்ட் டைம் மாதிரி நம்ம பேஷண்ட்க்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுத்துருக்கோம் அவர் அட்டெண்டருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வர ஆளுக்கு பேஷண்ட்க்கு ப்ளஸ் அவரோட அட்டெண்டருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுப்பாங்க. இந்த டைமு சன்ஸ்தானோட அத்தியக்ஷ பிரசிடென்ட் ஸ்ரீ பிரசாந்த்ஜி அகர்வால் அவர் கூட கேம்பில் வர்றாங்க. ஸோ அதை ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
சரி, இப்போ டோட்டல் எவ்வளோ ஒர்த்துக்குன்னு அந்த லிம்ப் வந்து
சார், அந்த ஒரு லிம்போட cost around twenty five thousand to thirty thousand rupees வரும். And this limb is actually from German technology. முதல்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லிம்போட வெயிட் கிட்டத்தட்ட two and half to three K G வருது. இந்த limb artificial limb German technology, இதோட weight two fifty to three hundred gram வரும், அவ்வளோதான். So this is very new technology they have launch.
ஏதாவது டார்கெட் வச்சிருக்கீங்களா? இப்போ நீங்கள் இந்த this year six fifty members கொடுக்குறீங்க, நெக்ஸ்ட் இயர் ஏதாவது எவ்வளோ பேர் கொடுக்குறதா டார்கெட்?
ஆக்சுவலி இந்த கேம்ப் தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான் போட்டிருக்காங்க. And it was very success camp. அவர் நிறைய இடத்துல போயிட்டு வந்து கோயம்புத்தூர்ல வந்து நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம கேம்ப் போடுற நமக்கு இடம் வேணும், இங்கே அவருக்கு எங்கேயும் செட் ஆகல. அப்புறம் நம்மள்ட்ட வந்து நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தார் கமல் அகர்வால், அந்த மாதிரி அவர் பண்றாங்க, அவருக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் தான் வேணும், அப்போ நீங்க உங்க மண்டபம் கொடுக்க முடியுமா? நான் பார்த்துட்டு அவர்கிட்ட மீட்டிங் பண்ணிட்டு பரவாயில்ல, இந்த நல்ல வேலைக்காக பண்றோம், நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மண்டபம் கொடுக்குறோம். ஸோ நான் இப்போ அன்னைக்கு மெஷர்மெண்ட் எடுக்கப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்துருக்கோம் டூ டேஸ். இப்போ இன்னைக்கு மறுபடியும் திருப்பி அவரை இதை ஃபிட்டிங் பண்ணுற கேம்புக்கு two days free of cost தான் கொடுத்துருக்குறோம். அண்ட் அவரோட கெப்பாசிட்டி ஃபுல் டேல morning to evening thousand peoples they can assess. Out of தௌசண்ட்ல எது ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு சில பேருக்கு சப்போஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அது கை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த லிம்ப் ஃபிட் ஃபிட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அறுநூத்தி முப்பத்தெட்டு ஓகே, அதுக்கு அவர் லிம்ப் டூ மந்த்ஸ்ல ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு ஃபிட்டிங் பண்ணுவாங்க இப்போ.